நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது கதிர் இருக்கார்ல, கதிர் வந்து டிஎன்ஏ டெஸ்ட்டுக்காக வந்து அந்த குழந்தையோட எச்சியை வந்து எடுத்துட்டாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். அந்த தில்லுமுள்ளுத்தனத்தை வந்து நம்ம இந்திரா வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறக்குமா நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிருங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோம் நம்ம காவியா தான் காட்டுறாங்க. காவியா வந்து குளிக்க போகிறதுக்காக இந்திரா வந்து தேடுறாங்க. இந்திரா நீ எங்கே இருக்க அப்படிங்கிற மாதிரி வந்து இந்திராவை தேடிக்கிட்டே இருக்காங்க. இந்திராவை ஆனால் இந்திராவை அந்த இடத்துல காணும். உடனே காவியா என்ன இந்திராவை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு கவலையோடு நின்றுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த இடத்துல கதிர் வந்து வராரு. என்ன காவியா உன் தங்கச்சி கூப்பிட்டு அமைதியாக இருக்க, என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, இல்லைங்க நான் குளிக்க போகிறேன், அதான் என் தங்கச்சியை கூப்பிட்டேன், அவள் இன்னும் ஆளை காணும், சரி வரட்டும் அதுக்கடுத்து போய் குளிச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. என்ன காவியா நான் பார்த்துக்க மாட்டேன் குழந்தைய, நீ போய் குளிக்க வேண்டியதானே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உங்கள் மேலே எனக்கு நம்பிக்கை இல்லைங்க, என்னாலலாம் அப்படி விட்டுட்டு போக முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதுதான் ஒரு மனுஷன் திருந்தினாலும் நம்ப மாட்டீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கோவப்படுறாரு நம்ம கதிர். சரிங்க நான் உங்களை நம்புகிறேன், இப்போ என்னமோ நீங்கள் பாசம் இருக்கிற மாதிரி தான் தெரியுது, சரி குழந்தைய பார்த்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம காவியா வந்து குளிக்க போயிடுறாங்க. குளிக்க போனவுடனே நம்ம கதிர் வந்து வேலையை காமிச்சிடுறாரு. டக்குன்னு அந்த நர்ஸு கொடுத்த அந்த கிட்டை எடுத்து கொண்டு போய் நம்ம குழந்தைகிட்டருந்து வாயிலேருந்து அந்த எச்சி எடுத்துடுறாரு. எச்சி எடுத்துகிட்டு அவர் வச்சிடுறாரு. அந்த நேரத்தில் டக்குன்னு பார்த்தா நம்ம காவியா வந்து குளிச்சுட்டு வந்துடுறாங்க. குளிச்சுட்டு வந்தோடனேயும் அப்படியே கதிர் வந்து நடிக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு வண்டு வந்து அவனுக்குள்ள டவலில் வர்ற மாதிரி காட்டுறாங்க. டக்குன்னு குழந்தைய வந்து அந்த வண்டு வந்து கடிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வண்டெல்லாம் எடுத்துகிட்டு அங்கிட்டு போடுற மாதிரி காட்டுறாங்க. அதை பார்த்தோன்னே காவியாவுக்கு வந்து கதிர் மேலே வந்து ஒரு நல்ல நம்பிக்கை வந்துடுது. சார் இப்போ வந்து திருந்திட்டார் போல், நல்லவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு திருந்திட்டார் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் டக்குன்னு குழந்தையும் அந்த நேரத்தில் தூங்கிடுறாங்களா, சார் பாசத்தோடு வந்து குழந்தையவே தூங்க வச்சுட்டாரே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஒரு நல்ல அபிப்பிராயம் வந்துடுது. அடுத்து வந்து நம்ம இந்திரா வந்து வராங்க. அக்கா என்னக்கா கூப்பிட்டியாம்ல, நான் அந்த நேரத்தில் இல்லை என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, இல்லடி நான் குளிக்க போகணும்னு சொல்லிட்டு தான் உன்னை கூப்பிட்டேன், நீ வரலை, அதுக்கடுத்து குழந்தைய வந்து கதிர் மாமாவே பார்த்துக்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னது கதிர் மாமா பார்த்துக்கிட்டாரா, என்னக்கா சொல்கிற அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. ஆமாடி இப்போல்லாம் அவர் முன்ன மாதிரி இல்லை, குழந்தை மேலே பாசமாக இருக்கார், என்னன்னு கேட்டார், நான் குளிக்க போகிறேன்னு சொன்னேன், நீ போய் குளிச்சுட்டு வா நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னார், போயிட்டு வரேன் ஒரு வண்டு வந்து பையனை வந்து கடிக்க வந்துச்சு, அதை கூட தூக்கி போட்டு நல்லா பார்த்துக்கிறாரு தெரியுமா, தூங்க கூட வச்சிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அக்கா எனக்கு என்னமோ நம்பிக்கை இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து இந்திரா சொல்கிறாங்க. இல்லடி இப்போ அவர் நான் வேறு உண்மையாகவே அவர் வந்து திருந்திட்டார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியா, எனக்கு என்னமோ நம்பிக்கை இல்லை, எதுக்கும் நீ வந்து குழந்தைய பார்த்து வச்சிருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிடி நானும் பார்த்து தான் வச்சுருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து காவியா சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.